ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 46வது பாட்டு பார்க்க போறோம். பெரும்புனல் நதிகளும் குளனும் பெட்புற கரும்பொடு செந்நெலும் கவின்கொண்டு ஓங்கிட இரும்புயல் ககனமீது இடைவிடாது எழுந்து அரும்புனல் சொரிந்த போது அரசு உணர்ந்தனர். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பெரும்புனல் பெய்த மழையால் பெருகிய வெள்ள நீரால் நதிகளும் குளனும் பெட்புற நீரோடும் ஆறுகளும் நீர் நிறைந்த குளங்களும் மக்கள் விரும்புமாறும் கரும்பொடு செந்நெலும் கவின்கொண்டு ஓங்கிட கரும்பும் செந்நெற் பயிரும் அழகு கொண்டு செழித்தோங்கவும் இரும்புயல் ககனமீது எழுந்து பெருமேகங்கள் வானவீதியில் எழுந்து நின்று அரும்புனல் இடைவிடாது சொரிந்த போது அரிய மழை பெருக்கினை இடைவிடாமல் சொரிந்த வேளையில் அரசு உணர்ந்தனர். அந்த நாட்டு மன்னனான ரோமபதன் முனிவரது வருகையை தெரிந்து கொண்டான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். நம்ம எப்படி போன பாட்டுல வந்து குளனோடு நதிகள் அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த மாதிரி இங்கேயும் நதிகளும் குளனும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இயற்கையாகவே ஓடக்கூடிய ஆறுகளும் செயற்கையாக நீர்நிலைகள் செய்யப்பட்ட குளங்களும் அப்படிங்கிறதுனால நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஓடுற நீரும் தேக்கி வைக்கப்பட்ட நீர், அதனால எல்லா நீர்நிலைகள் அப்படின்னு சொல்றதுனால குளனும் நீரும் அப்படின்னு நதிகளும் குளனும் பெட்புற அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல பெட்பு அப்படின்னா விருப்பம்னு ஒரு பொருள் இருக்கு. நான் ஏற்கனவே நம்ம அதாவது 68வது பாட்டு பார்க்கும்போது சொல்லியிருக்கேன். அந்த 68வது பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. பிறைமுக தலை பெட்பின் இரும்பு போல் குறை நரை கரிக்குப்பை பருப்பொடு நிறைவெண் முத்தின் நிறத்து அரிசி குவை உறைவ கொட்பின் ஊட்டிடம் தோறலாம். அதாவது அந்த நாட்டுல கோசல நாட்டுல இருக்கக்கூடிய பண்டகசாலைகள் எல்லாம் எப்பேற்பட்ட உணவு பரிமாறப்படுகிறது அப்படின்னு நம்ம பாக்குற இடத்துல ரொம்ப சரி ஏதோ வந்துட்டாங்கன்னு சாப்பாடு போடாம அவங்க எப்படி இப்போ பரிமாறுறாங்க, எப்படி காய்கறிகள் எப்படி சமையல் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு பெட்பின் இரும்பு போல் குறைநரை கறிக்குப்பை அப்படின்னு காய்கறிகள் எல்லாம் அன்போடு விருப்பத்தோடு அவர்கள் பக்குவமாக வெட்டி சமைக்கிறார்கள் அப்படின்னு அந்த இடத்துல பெட்பு அப்படின்னா விருப்பம்னு ஒரு அர்த்தம். நான் அது கூட சொல்லும் போது சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது ஐம்புலன்களையும் ஆளக்கூடிய தன்மை கொண்டவன் ஆண். பெண்ணுங்கிற வார்த்தையை இந்த பெள்ளுன்னா பாதுகாப்பு, பாதுகாக்கும் தன்மை கொண்டவள் பெண், அல்லது விருப்பம், எல்லாரோடையும் அன்பு பாராட்டக்கூடிய தன்மை கொண்டவள் பெண். அதனாலதான் பெள் அப்படிங்கிற வார்த்தையில இருந்து பெட்பு பெண் அப்படின்னு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
அந்த மாதிரி இந்த இடத்துல எப்பேற்பட்ட விருப்பம் இருக்கு, எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய அளவுல நதிகளிலையும் குளத்திலையும் மக்கள் விரும்பும்படியா நீர் இருக்கு, நீர் தேக்கம் பெருகுது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி என்ன உதாரணம் சொல்றாரு, கரும்போடு செந்நெல்லும் கவின் கொண்டு ஓங்கிட, கரும்பும் செந்நெல்லும் அழகு கொண்டு திழைத்தோங்க அப்படின்னு. இந்த இடத்துல அப்ப கரும்பு நெல்லு மட்டும்தான் சொல்றாங்களான்னா அது அப்படியே அர்த்தம் கிடையாது. அந்த இனத்தை கொண்டு குறிப்பால் எல்லாத்தையுமே குறிக்குது, எல்லா பயிர் வகைகளையும் சேர்த்து குறிக்குது. ஏன்னா கரும்பும் நெல்லும் தான் பிரதானம். நெற்பயிரும் கரும்பும் தான் ஒரு நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப மிக தேவையானது. அதனால எல்லா பயிர்களுமே திழைத்து ஓங்குகிறது நீர்னால அப்படின்னு சொல்றதுக்கு குறிப்பா இங்க கரும்பையும் நெல்லையும் சொல்றாங்க. அதே மாதிரி அரும்புணல் இடைவிடாது சொரிந்த போது அப்படின்னு வர்ற இடத்துல ஏன் அரும்புணல் அப்படின்னு சொல்லணும்னா, ரொம்ப அரிதாகி விட்ட இடத்து, அரிதாகி இருக்கு, அது மழையே பெய்யாம அந்த நாடு, ரோமபதனுடைய நாடு ரொம்ப அவஸ்தப்பட்டிருக்கு அப்படிங்கறதுனால அதை அரும்புணல் அப்படின்னு சொல்றாரு. இதுல புயல் அப்படின்னா நம்ம மேகம்னு அர்த்தம் இந்த இடத்துல. அதே மாதிரி கவின் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். இதுல திருக்குறள்ல கூட தலைவன், அதாவது நெஞ்சொடு கிளத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல தலைவன் தலைவியை விட்டு பிரிஞ்சிருப்பான். அப்போ அதுல கடைசி அந்த அதிகாரத்துல கடைசி குறள் 1250வது குறள், துன்னா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின் அப்படின்னு. அதாவது விட்டு நீங்கி போன தலைவனை நினைச்சு தலைவி வந்து வருத்தப்படுறா. விட்டு நீங்கியது போனால புறத்தழகு மட்டும் கெடாம அவரையே மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அகத்தழகும் சேர்ந்து கெட்டு போகுது, மனசளவுல அவ ரொம்ப சோர்ந்து போறா அப்படிங்கிற இடத்துல இன்னும் இழத்தும் கவின் அப்படிங்கிற இடத்துல கவின்ங்கிறது அழகை குறிக்குது. அந்த மாதிரி இந்த பாட்டுல கரும்போடு சென்னலும் கவின் கொண்டு ஓங்கிட, ரொம்ப அழகு கொண்டு செழித்தோங்க அப்படிங்கிற பொருள்ல வருது. அடுத்தது இதுல வந்து ககன, அதாவது எப்பேற்பட்ட மேகங்கள் அப்படின்னு சொல்ற இடத்துல இரும் புயல் ககன மீது இடைவிடாது எழுந்து அப்படின்னு. அதுக்கு நம்ம என்ன அர்த்தம் பார்த்தோம்? இரும் பெரும் மேகங்கள் வானவீதியில் எழுந்து நின்று அப்படின்னு. அதுல இரும்புயல் அப்படின்னு சொல்றது, இரும் அப்படின்னாலே அது வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது 119வது கம்பராமாயணத்துல 119வது பாடல்ல திங்களும் கரிது என வெண்மை தீற்றிய சங்க வெண் சுதையுடைய தவளமாளிகை வெங்கடுங்கால் பொற மேற்கு நோக்கிய பொங்கு இரும் பார்க்கடல் தரங்கம் போலுமே. அதாவது பாக்குறதுக்கு அங்க அந்த வெள்ளை மாளிகைகள்லாம் அப்படியே பெரிய பார்க்கடல் பொங்கி வர்ற பார்க்கடல் மாதிரி இருக்கு அப்படின்னு வர்ற இடத்துல எப்பேற்பட்ட பார்க்கடல், இரும் பார்க்கடல் அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த இடத்துல இரும் அப்படின்னா ரொம்ப பெரிய அப்படின்னு அளவை குறிக்கும். அந்த மாதிரி இங்கேயும் இரும்புயல் அப்படின்னா ரொம்ப பெரிய மழை மேகங்கள் அப்படின்னு சொல்ல வராரு.
அதே மாதிரி ககனம் அப்படின்னா அது மேகங்களை தான் குறிக்கும். இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, ரொம்ப பிரபலமான ஒரு மந்திரம், அதை சொல்றேன் கேளுங்க. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதிருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத் தியான கம்யம் வந்தே விஷ்ணும் பவ பயஹரம் சர்வலோகைக்கநாதம். இந்த ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. இதுல அதாவது சாந்தாகாரம், சாந்தா ஆகாரம், ரொம்ப சாந்த ஸ்வரூபனா இருக்கக்கூடிய விஷ்ணுவே, புஜகசயனம் பாம்பு படுக்கையில் படுத்திருப்பவனே, பத்மநாபம் நாபியில் தாமரையை கொண்டுள்ளவனே, சுரேஷம் சுரர்களின் ஈஸ்வரனே, விஸ்வாதாரம் விஸ்வத்திற்கு உலகத்திற்கு ஆதாரமாக இருப்பவனே, பற்றுக்கோடாக இருப்பவனே, ககன சதிருஷம். இந்த இடத்துல ககன சதிருஷம் அப்படின்னா மேகங்கள் போன்று இருப்பவனே. அது என்ன மேகங்கள் போன்று இருப்பது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அதாவது நிறத்தை மட்டும் குறிக்க கூடாது, செயலையும் குறிக்கும். மழை தரக்கூடிய மேகங்கள், கருநிற கண்ணன் அப்படின்னு சொல்ற இடத்துல அது மழை மேகங்கள், மழை கொடுத்து உயிரை காப்பாற்றக்கூடிய தன்மை செயல் செய்வதனால் செயலிலும் மேகம் போன்றவன். அதனாலதான் இங்க ககன சதிருஷம் அப்படிங்கிறாங்க. ககனன்னா இப்ப நம்ம பாக்குறோமே அது மாதிரி மேகங்கள்னு அர்த்தம். சதிருஷம் அப்படின்னா அது போன்றவனே அப்படின்னு. மேகவர்ணம் அந்த மேக நிறத்தை கொண்டுள்ளவனே. சுப அங்கம் மங்களகரமான அவயவங்களை கொண்டுள்ளவனே. லக்ஷ்மிகாந்தம் லக்ஷ்மியின் அன்பிற்கு பாத்திரமானவனே. கமல நயனம் தாமரை கண்ணனே. யோகிபிர் தியான கம்யம், யோகிபிர் அப்படின்னா யோகிகளின் தியானம் மூலமாக, கம்யம் கம்யம்னா அதை அடையணும்னு விருப்பம், அவர்களுடைய விருப்பம்னு அர்த்தம். வந்தே விஷ்ணு, இப்பேற்பட்ட அனைத்து அணுக்களிலும் இருக்கக்கூடிய விஷ்ணுவானவனே உனக்கு என் வணக்கங்கள். பவ பய ஹரம், எதுக்கு பவ இந்த உலோகத்துல பயத்தை நீக்கி ஹரம் செய்து சர்வலோக ஏகநாதம், அதுதான் சர்வலோக ஏகநாதம் அப்படின்னு சொல்றோம். எல்லா லோகங்களிலும் உள்ள ஒரே தலைவனே அப்படின்றதுதான் அந்த பாட்டு. எது அந்த ஸ்லோகம், எதுக்கு அதை சொல்றேன்? அதுல ககன சதிருஷம் அப்படின்னு எப்படி வருதோ, அதாவது மேகங்கள் போன்றவனே அப்படின்னு, அந்த மாதிரி இந்த இடத்துல இரும்புயல் ககன மீது இடைவிடாது எழுந்து அப்படின்னா ரொம்ப பெருமேகங்கள், இரும்னா பெருமேகங்கள் வானவீதியில் எழுந்து நின்று அப்படின்னு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் என்ன சொல்ல வர்றாரு? இந்த மாதிரி மழை பொழி அவங்க நாட்டுல, ரோமபதனுடைய நாட்டுல மழை பொழியறத பார்த்துட்டு அந்த மன்னனுக்கு கலைக்கோட்டு முனிவன் வந்து விட்டான், நம்ம நாட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டான் அப்படிங்கிற வருகையை வந்து அவன் புரிந்து கொண்டான். அதுதான் கருத்து. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பெரும்புணல் நதிகளும் குழனும் பெட்புற கரும்பொடு சென்னலும் கவின்கொண்டு ஓங்கிட இரும்புயல் ககன மீது இடைவிடாது எழுந்து அரும்புணல் சொரிந்த போது அரசு உணர்ந்தனர். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.